அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊர் ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளிக்கான பெவிலியன் டீட்டெயில்ஸ் வந்து எமிஸ் வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். அதற்கான நம்ம ஊர் ஸ்கூல் வெப்சைட்டில் வந்து எவ்வாறு நம்மளுடைய பதிவேற்றம் செய்யப்பட்ட புகைப்படங்களை எவ்வாறு நம்ம பார்வையிடுவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான லிங்க் வந்து என்னுடைய டெலிகிராம் இதில் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த டெலிகிராம் இதில் போயிட்டு மேலே சர்ச் பாரில் sanuvani SARAVANAN அப்படின்னு டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பேன் லிங்க்கை. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரௌசரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாகவே அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். இல்லை அப்படின்னு நீங்கள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஊர் ஸ்கூல் நம் நம்ம பள்ளி அப்படிங்கிற டைப் பண்ணினாலும் உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மொபைல் ஃபோனில் பண்ணுற மாதிரி இருந்தால் மேலே மூணு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு சேஞ்ச் பண்ணிக்கங்க. சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கானது வந்திருக்கும். லாங்குவேஜ் மாற்றுறதுக்கான வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ் ஆர் இங்கிலீஷ் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் இங்கிலீஷ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து விர்ச்சுவல் பெவிலியன் அப்படின்னு நமக்கு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து டச் பண்ணோம் அப்படின்னா நமக்கானது ஒரு பேஜ் வந்து ஓ ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அனைத்து பள்ளிகள், ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுடைய இருக்க பள்ளிகளுடைய நேம் லிஸ்ட் நமக்கு ஷோ பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் எல்லா வகையான டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த டிஸ்ட்ரிக்டில் எங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து ஈரோடு. இப்போ நான் ஈரோடுன்னு கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக எனக்கான பிளாக்கை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லும். இப்போ நான் வந்து ஈரோடு அப்படிங்கிறத வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த காலத்தில் வந்து நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுடைய பணியா பணியாற்றக்கூடிய பிளாக் நேம் கேட்கும். அந்த நேமை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் உங்களுடைய ஸ்கூல் நேம் கேட்கும். அதில் நீங்கள் உங்களுடைய ஸ்கூல் நேமை வந்து நீங்கள் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கானது வந்துடும். இப்போ எங்கள் பள்ளிக்கான புகைப்படங்கள் வந்து இதில் ஷோ ஆகுது. நீங்கள் எமிஸ் வலைதளத்தில் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்துல உங்களுக்கு வரும், சரிங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு கம்மிங் சூன் வரும். அதை வந்து ஒரு டைம் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணணும் உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கானது இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இன்டர்ஃபேஸை வந்து நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். அங்கே வந்து உங்களுக்கு ஒரு சாப் டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பள்ளியில் ஏற்றப்பட்ட புகைப்படங்கள், எமிஸ் வலைதளத்தில் ஏற்றப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல ஷோ பண்ணுவாங்க. யூடியூப் லிங்க் கொடுத்துருந்தாலும் அந்த லிங்க்கை நீங்கள் யூடியூப்ங்கிற இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கான வந்து வீடியோ வந்து உங்களுக்கு ப்ளே ஆகும், லிங்க் கொடுத்துருந்தா மட்டும். சரிங்களா? இந்த மாதிரி புகைப்படங்களை அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மீதி புகைப்படங்களை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு ஒரு கேலரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கேலரியில் நீங்கள் வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான புகைப்படங்கள் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ஒவ்வொன்றா நம்ம டச் பண்ணி நம்ம பள்ளியில் நடைபெற்றுள்ள நிகழ்வுகளை வந்து நம்ம வந்து பார்வையிட்டுக் கொள்ளலாம். இதன் மூலமாக நம் பள்ளிக்கு தேவையான நலத்திட்டங்கள் உதவிகளை வந்து பெறுவதற்காக தமிழக அரசால் இது வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக நம்ம பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து பெருக்கிக் கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.